நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இதுவரை வந்து எந்த சேனலை பற்றியுமே எதை பற்றியுமே நம்ம சேனலில் விளம்பரம் பண்ணதில்லை. ஒரு நாலஞ்சு நண்பர்கள் வந்து நம்மள்ட்ட வந்து அவங்க சேனல்களை பற்றி சொல்லுங்க அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க. ஆனால் அவங்க யாரு அவங்க யார் சேனலை பற்றியுமே நான் சொல்லலை. ஏன்னாக்கி நம்ம சொல்றது ஒரு சில நண்பர்களுக்கு பிடிக்கும், ஒரு சில பேருக்கு பிடிக்காது. அதனால தான் நான் யாருக்குமே எந்த விளம்பரமுமே நான் இதுவரை பண்ணதில்லை. ஆனால் இப்போ நான் ஒரு விஷயம் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். நம்ம சிபிஎஸ் வந்து இது வந்து முக்கியமாக வந்து மீனவர்களுக்கு மட்டுமே பயன்படுற விஷயம். நம்ம சேனலை வந்து நிறைய மீனவர்கள் பாக்கிய, அதனால வந்து அவங்க தெரிஞ்சுக்கிறக்காண்டி ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு நண்பர் வந்து Meenavan knowledge அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து தங்கச்சி மடத்தை சேர்ந்தவங்க, ராமேஸ்வரம் தீவுல தங்கச்சி மடத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து சிபிஎஸ் பத்தின தகவல்களும் எக்கோ சவுண்டர் பத்தின தகவல்களும் தெளிவாகவே அவங்க சேனல்ல பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷன்ல இந்த வீடியோவுக்கு கீழே நான் வந்து லிங்க் கொடுக்குறேன், அவங்க சேனல்ல போய் பாருங்க. விருப்பம் உள்ளவங்க மட்டும் பாருங்க. அவங்க வந்து நான் வந்து நிறைய ரொம்ப நாள் வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் நிறைய பேருக்கு தெரியல, உங்க மூலியமா ஒரு அஞ்சாறு பேருக்கு தெரியட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்காகத்தான் கண்டிப்பா இப்போ கூட நிறைய பேர் புதுசாக சிபிஎஸ் வாங்கினாலும் அதை பத்தின தகவல்கள் வந்து தெரியாம தெரிஞ்சவங்கள்ட்ட போய் அதை எடுத்து கொடுக்குற மாதிரி ஒரு நிலைமையில இருக்காங்க. இதை வந்து அவங்க அவர் சேனலை பார்த்து பார்க்கும்போது கண்டிப்பான முறையில் எந்த ஒரு சிபிசியுமே தெளிவுன்ற அளவுக்கு அவர் தெளிவாகவே வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்காரு. பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்க அவர் போடுற வீடியோக்களை பாருங்க. குறிப்பா இந்த வீடியோ வந்து அவர் பதிவு பண்ற வீடியோக்கள் மீனவர்களுக்கு பயன்படும். மீனவ நண்பர்கள் கட்டாயமா பாருங்க, உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அதே மாதிரியா விருப்பமுள்ள நண்பர்களும் அவர் சேனலை பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவர் வீடியோக்களை தொடர்ந்து நீங்க பாருங்க.
ஏ ரெண்டு மீன் ரெண்டு மீன் தவறி விட்டானே ரெண்டு மீன் தெரியுதுல. வெட்டிக்கிறப்பா.
வணக்கம். கடல் பயணங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வது கடலாதவன் கிளைவின். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தும்பு தூண்டில் மீன் பிடிக்கிறதா இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து கடல் மேலேருந்து கரையை நோக்கி வரும்போது அதிகபட்சமாக ஓடு தூண்டில் போட்டு வருவோம். இப்போ பலகை தூண்டில் வந்து போட்டு நம்ம நிறையா வீடியோக்கள் பதிவு பண்ணியிருக்கோம். இது வந்து தும்பு தூண்டில். இது வந்து அதிகபட்சமாக கொஞ்சம் ஆழம் கம்மியான பகுதிகளில் போட்டு இழுப்போம். அது மாதிரியா நம்ம வரும்போதே வந்து ரெண்டு தீவுகளை கடந்து வருவோம். அந்த தீவு பகுதியில் வரும்போது தான் இந்த தும்பு தூண்டில் வந்து போடுவோம். ஏன்னா இந்த பகுதியில் ஓரளவு மீடியமான பாறை மீன்கள், மறுபடியும் வந்து வாழை, இந்த மீன்கள் வந்து பிடிக்கும். அது வந்து அதிகபட்சமாக இந்த தும்பு தூண்டிலில் தான் மாட்டும். அதனால தான் நம்ம இந்த தும்பு தூண்டில் போடுறோம். இப்போ இந்த பகுதியில் நாங்கள் வந்து ஏற்கனவே நிறைய தடவை மீன்கள்லாம் பிடிச்சிருக்கோம். இந்த தும்பு தூண்டிலில் என்ன இறை இருக்கும்னா, சுத்தமாக வந்து அந்த தூண்டில் ஓரங்களில் பூரா பிளாஸ்டிக்கு தான் வந்து கட்டி வச்சுருப்பாங்க. இது கடையில் இப்படியே நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரியே செட் பண்ண மணிக்கே கடையில் கிடைக்கும். நாங்கள் வந்து அதில் எக்ஸ்ட்ரா பலகை மட்டும் அதில் கட்டி அந்த பலகை தூண்டிலே போட்டு எங்கள் போட்டில் வந்து கொஞ்சம் மெதுவான அளவு ரன்னிங்கில் வந்து போட்டை ஓட்டிகிட்டு வருவோம். அப்போ தான் இந்த இடங்களில் வந்து இந்த மீன்கள் பிடிக்க முடியும். ஆழமான பகுதிகளில் அந்த பெரிய தூண்டில் போட்டு ஓடிடுவோம். அது வந்து கொஞ்சம் ஸ்பீடாகவே வருவோம். அப்போ தான் ஸ்பீடாக வரும்போது தான் அதில் வந்து மீன் அடிக்கும்.
எடி மீன் அடி மீன் அடி.
இன்றைக்கி வந்து நம்ம வந்து இதில் பெரிய மீன் எதுவுமே பிடிக்கல, கொஞ்சம் சின்ன மீன் தான் பிடிச்சோம். தண்ணி வந்து கொஞ்சம் கலக்காக இருக்குது. கலக்காக இருக்கும்போது இந்த கலர் வந்து மீன்களுக்கு அவ்வளோவா தெரியாது. அதனால் மீன்கள் வந்து இன்றைக்கி எங்களுக்கு மாட்டலை. கலக்கு இல்லாமல் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சம் தெளிவாக இருந்தாக்கி இந்த தும்பு தூண்டில் வந்து ரொம்ப தூரத்துக்கு தெரியும். கொஞ்சம் தூரமாக இருக்கிற மீன் கூட கொஞ்சம் ஓடி வந்து இந்த தூண்டிலை வந்து பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் அது வந்து நல்ல வாய்ப்பாக இருக்கும். க தண்ணி கலக்காக இருக்கும்போது இந்த தூண்டில் தும்பு தூண்டில் வந்து ரொம்ப தூரத்துக்கு தெரியவே செய்யாது. அப்படி தெரியாமல் இருக்கும்போது மீன்கள் வந்து ரொம்ப தூரத்துக்கு பார்க்க முடியாது. பக்கத்தில் இருக்கிற மீன்கள் மட்டும்தான் பார்க்க முடியும். நிறையா நண்பர்கள் வந்து நம்மள்ட்ட ஏற்கனவே கேட்டிருந்தீங்க, நீங்கள் வந்து சங்கு வலை மீன் வலைக்கு போகிறீங்களே தூண்டிலாம் பயன்படுத்தி மீன் பிடிக்க மாட்டீங்களான்னு. இப்போ நாங்கள் நாங்கள் இந்த மாதிரி தூண்டிலும் பயன்படுத்தி மீன் பிடிப்போம். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணுறேன். இதில் வந்து நாங்கள் நிறையா பெரிய மீன்கள் பிடிச்சிருக்கோம், சின்ன மீன்கள் பிடிச்சிருக்கோம், எல்லா மீன்களுமே இதில் பிடிச்சிருக்கோம். ஆனால் இன்றைக்கி நம்மளுக்கு கிடச்ச மீனை வந்து மறுபடியுமே நம்ம வந்து கடலில் விட்டுட்டோம். ஏன்னா ரொம்பவே சின்ன அளவில் உள்ள மீன்கள்னால அதை வந்து கடலில் விட்டுட்டோம். அதுலேயும் கரையை கொண்டு போய் தான் இதை வந்து கடலில் விட்டோம். எங்கள் ஊரில் வந்து ஆர்போர் கரையில் வந்து இந்த மீன்கள் வந்து நிறையாவே இருக்குது. அதோடு அந் இந்த மீன்களையும் விட்டுட்டோம். இதுவுமே அந்த ஆர்போர் கல்லிலிருந்தே வளரும். ஆனால் இது சின்ன மீனாக இருந்தனால பிடிச்சி நாங்கள் அப்படியே உயிராகவே கொண்டு போய் அதில் விட்டோம். நம்ம எப்போவுமே வந்து ரெண்டு தீவை கடந்து தான் கரையை வருவோம். ஒன்று வந்து நல்லதண்ணி தீவு, ஒன்று வந்து சல்லித்தீவு. இதுதான் வந்து சல்லித்தீவு. இந்த ரெண்டு தீவுக்கும் இடையில வரும்போது தான் நம்ம வந்து அதிகபட்சமாக இந்த தும்பு தூண்டில் போடுவோம். ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் ஆழம் குறைவாகவே இருக்கும். இந்த தூண்டிலில் வந்து ரொம்ப கீழே இறக்காத அளவுக்கு இந்த தும்பு தூண்டில் நம்ம பயன்படுத்திட்டு வருவோம். ஏன்னாக்கி ரொம்ப கீழே இறங்கும்போது கீழே உள்ள கல்லுகளெல்லாம் கொழுவ ஆரம்பிக்கும். அதனால தான் நாங்கள் வந்து கொஞ்சம் மேல் பகுதியில் இந்த தூண்டிலை போ போட்டு வருவோம். இப்போ வந்து நாங்கள் வந்து ரெண்டு பேர் வந்து வலையை வந்து பழுது பார்த்துக்கிட்டு இருக்கோம். வலையை பழுது பார்க்குறோம், வலையை வந்து கெட்டிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து இந்த இது வந்து நம்ம இப்போ புதுசாக வாங்கின எச்ச வலை.
இந்த வலையை வந்து நம்ம கடலுக்கு கொண்டு போகும்போது ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து வலை வந்து கொஞ்சம் கிழிஞ்சு போச்சு. அந்த வலைகளை வலையில் அந்த கிழிஞ்சு போன இடங்களை பூரா சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து அதிகபட்சமாக கடல்லேருந்து கரையை வரும்போதே இந்த மாதிரி இதுகளெல்லாம் சரி பண்ணி இது கெட்டி எடுத்துருவோம். அப்படின்னா தான் இந்த வலை வந்து நம்ம கூட கொஞ்ச நாள் வந்து பயன்படுத்த முடியும். இந்த இந்த மாதிரி கிழிஞ்சிருக்கிறதையெல்லாம் நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா இந்த வலை சீக்கிரமே வந்து நம்ம பயன்படுத்த முடியாத அளவுக்கு ஆயிரும். இந்த மாதிரி இருக்கும்போதே இந்த வலையை வந்து நம்ம சரி பண்ணிட்டோம்னாக்கி நம்ம கூட கொஞ்ச நாள் இதை வச்சு நல்லாவே மீன் பிடிக்கலாம்.
லைட்டாக ஓட விடுங்கடா, வெட்டியாக தான் தெரியும். லேசாக ஓடினா தானே வலை நல்லா ஏறும். மீன் போடுற போட பார்த்தியா? வேறு மழைக்கு தான்.
மழை உளுந்து அதுக்கப்புறமா இந்த வெயில் அடிக்கிறதுனால எல்லாமே வந்து ரொம்ப தெளிவாகவே இருக்குது. இந்த தீவை பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் இந்த தீவை பற்றி நம்ம ஒரு வீடியோ ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். நிறையா நண்பர்கள் வந்து அதை பார்த்துருக்கீங்க. இப்போ இன்னும் இப்போயும் பார்க்காத நண்பர்கள் வந்து அதை போய் பார்த்துக்கிறங்க. இந்த தீவை நம்ம வந்து இன்னுமே பக்கத்தில் வச்சு வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த தீவு பார்க்குறதுக்கு. இந்த தீவு தான் வந்து சல்லி தீவு. இந்த தீவுகளை நம்ம தினமுமே கடந்து போயிட்டு கடந்து வருவோம். நம்ம மீன் பிடிக்க போகிறதால இந்த தீவு கடந்து தான் போகணும். அதே மாதிரி வரும்போதும் இந்த தீவை கடந்து தான் நம்ம கரையை வரணும்.
ஏறா ஏறா வீடியோ. கிளவாடா கிளவாடா கிளவா கிளவா கிளவா.
கலவா.
எடுங்கண்ணே, இதான் அது வாய்க்குள்ள எனக்கு ஒரு நண்டு.
தெரியுதா ஃப்ரெண்டு? நண்டும் கூனியும் வாய்க்குள்ள இருக்கு. கூனி தெரியுதா? கோழி மீன் சேப்பு நிக்குதுடா.
நாங்கள் மீன் பிடிச்ச இடத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தான் கரையை. அதனால வந்து ஒரு கேனில் வந்து தண்ணி அள்ளி ஊற்றி இந்த மீனை போட்டு கொண்டு வந்தோம். இதில் வந்து ரெண்டு வந்து கலவா மீன். இந்த ரெண்டு கலவா மீனுமே வந்து ரொம்ப நேரத்துக்கு சாகாது. அதிகபட்சம் ரொம்ப நேரத்துக்கு நம்ம ஒரு தண்ணீரில் போட்டு வச்சாலே உயிரோடு தான் இருக்கும். அப்படி தான் இந்த மீனை போட்டு வச்சு கொண்டு வர்றோம். இன்னொரு மீன் வந்து அதை வந்து செப்புளி மீன் சொல்லுவோம். அந்த மீன் செத்து போச்சு. அந்த மேலே மிதந்து கிடக்கு பாருங்கள். அதை வந்து நாங்கள் சமைக்கிறதுக்கு கொண்டு போயிட்டோம். அந்த செப்புளி மீன் வந்து ரொம்ப பெரிய அளவில் வளராது. இதை விட இன்னுமே கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக வளரும். ஒரு ஒரு கிலோ, ஒன்றரை கிலோ, ரெண்டு கிலோ இந்த அளவில் தான் வளரும். அந்த மீனை நாங்கள் சமைக்கிறதுக்கு கொண்டு போயிட்டோம். இந்த மேலே கிடக்கு பாருங்க அதை. இந்த ரெண்டு உயிராக இருந்த மீனையுமே நாங்கள் கரையை போய் அப்படியே கடலில் விட்டுட்டோம், எங்கள் ஊர் கடற்கரையில்.
கையை கிள்ளிட்டு கிடக்கு.
ஒரு மீனா விட்றா.
நான் ஃபர்ஸ்ட் பிடிச்ச மீன்.
ஓடிட்டு.
எவனா காணாம போயிருக்கு.
இன்னுமே நம்ம இந்த தூண்டில் பயன்படுத்தி மீன் பிடிக்கிறத வந்து நம்ம சேனலில் அடுத்தடுத்து பதிவு பண்ணுவோம். இது வரைக்கும் நம்ம வீடியோவை முழுசாக பார்த்த அனைத்து நண்பர்களுக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.